Hello inspector.
Hello doctor Gopal, வாங்க sir, please sit down.
Thank you inspector. உங்களால எனக்கு ஒரு உதவி ஆகணும்.
என்ன வேணும் சொல்லுங்க.
மகாபலிபுரத்துல நீலான்னு ஒரு பொண்ணு லைட் ஹவுஸ்ல இருந்து கீழே விழுந்து இறந்து போச்சே, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஓ எஸ், நல்லா ஞாபகம் இருக்கு சார். அந்த கேஸ் அட்டன் பண்ண நான் தானே.
ஆமா, அந்த பொண்ணுடைய முதுகுல காயத்தினுடைய தழும்பு பார்த்ததா ஏதாவது உங்களுக்கு நினைவு இருக்கா?
முதுகுல தழும்பா?
ஆமா.
எதுக்கு நான் ரெக்கார்ட் பண்ண சொல்லலாம்.
ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்களேன்.
Five three two.
Yes sir.
அந்த போட்டோ ஆல்பத்தை கொண்டா.
அந்த போட்டோ எனக்கு கொஞ்சம் ரெஃபரன்ஸ்க்காக தேவைப்படுது. நான் வேணா நான் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துறேன்.
ஓ எஸ், அதுக்கு என்ன டாக்டர்?
கொஞ்சம் பாருங்க ப்ளீஸ். ரவி, ரவி, கோபால், என்னை மன்னிச்சிட்டு ரவி. என்னுடைய உணர்ச்சி வேகத்துல உன் மனசு புண்படும்படியா மல்லிகா பத்தி பேசிட்டேன், என்ன மன்னிச்சிட்டு ரவி.
இல்ல கோபால், நீதான் என்ன மன்னிக்கணும். என்ன இருந்தாலும் உன்னை நான் அடிச்சிருக்கவே கூடாது.
ரவி, உன் மனைவியை பத்தி நான் அவ்வளவு தப்பா பேசுனது பெரிய குத்தம் தான். நீ தான் என்ன மன்னிக்கணும் ரவி.
நீ என்ன சமாதானம் சொன்னாலும் சரி, நான் செய்தது பெரிய முட்டாள்தனம் கோபால், பெரிய முட்டாள்தனம்.
ரவி, நமக்குள்ள என்ன? Come on, let's forget it. Come on Ravi, please. Ravi, Gopal, இத பாத்தியா? மகாபலிபுரத்துல செத்த நீலாவுடைய போட்டோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எடுத்தது. முதுகுல காயமே இல்ல பாத்தியா?
கோபால், மாமல்லபுரத்துல முரடர்கிட்டேருந்து நான் காப்பாத்தினது, காயம்பட்டது, இப்ப இந்த வீட்டுல என் மனைவியா இருக்கிறது எல்லாமே ஒருத்தி தான். அப்ப செத்தது வேற ஒருத்தி. அவ எப்படி செத்தாங்கிறதான் கேள்வி. கோபால், நானும் எவ்வளவு முயற்சி பண்ணிட்டேன், உண்மையை கண்டுபிடிக்க வழியே தெரியலையே.
என்ன சார், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டு உங்களுக்கே வழி தெரியலையா? சார், ஒரு சந்தோஷமான சமாச்சாரம். எங்க மாமனார் வச்ச போட்டியில நான் தான் ஜெயிச்சேன். கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டியோட வந்திருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
டேய் கண்ணே, குடுறா குடுறா குடுறா. வாங்கிங்க சார்.
என்ன அது?
இந்தாங்க உங்க உருவம், எங்க கல்யாண பரிசு. தங்கத்திலேயே செஞ்சு கொடுக்கணும்னு தான் பார்த்தோம். என்ன பண்றது, இவங்க அப்பா எங்க மாமா முழுக கடை தான் வச்சிருக்காரு.
அடடே, உன்ன மாதிரியே இருக்குதே.
சார், எங்க மாமனாருக்கு கண்ணு தான் தெரியாதே தவிர இந்த பொம்மை செய்யற தொழில பெரிய ஆளுங்க. என்ன வெச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்கிறீங்க? இது ஒரு பொம்மையா சார்? உங்க உயரத்துக்கு உங்க மாதிரியே உயிர் இருக்கிற மாதிரியே எங்களால பொம்மை செஞ்சு கொடுக்க முடியும். கல்யாணம் ஆன உடனே வக்கீல் ஐயா வீட்டுல அதிக நேரம் நின்னு பேசினா ஏதோ தகராறு போல இருக்குது, டைவர்ஸுக்காக போயிருக்காங்கன்னு வெளியே எல்லாரும் பேசிக்குவாங்க. உடனடியா நாங்க தேனிலவுக்கு போகணும். எங்களுக்கு வேற போக கிடையாது, மகாபலிபுரம் தான் நாங்க வர்றோம். தம்பி யாரு தெரியலையே, மன்னிச்சிருங்க, அதெல்லாம் கேட்கறதுக்கு நேரம் இல்லை, நாங்க வர்றோம்.
நான் தான் டாக்டர்.
வாடா கடி வாடா.
கோபால், என்ன ரவி?
பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே. பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே. பாடி களைத்ததும் ஆடி களைத்ததும் பூமகள் கண்மலர் மூடட்டுமே. பல்லவன் பல்லவி பாடட்டுமே. ராகபாவங்கள் பாடலில் விளங்க, தாள பேதங்கள் ஆடலில் விளங்க. ராகபாவங்கள் பாடலில் விளங்க, தாள பேதங்கள் ஆடலில் விளங்க. ராஜசபையினில் மன்னவர் மயங்க, ராஜசபையினில் மன்னவர் மயங்க. தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தகதிமி தரிகிட பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே. பாடி களைத்ததும் ஆடி களைத்ததும் பூமகள் கண்மலர் மூடட்டுமே. அரிரோ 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 அரிரோ. மின்னல் ஓவியம் இடையினில் தீட்ட, அன்னம் என்பதை நடையினில் காட்ட. மின்னல் ஓவியம் இடையினில் தீட்ட, அன்னம் என்பதை நடையினில் காட்ட. காதல் வீணையை கண்களில் மீட்ட, காதல் வீணையை கண்களில் மீட்ட.
காவியம் ஆயிரம் பிறக்கட்டுமே. ஆரிரோ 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 ஆரிரோ. பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே. பாடி களைத்ததும் ஆடி களைத்ததும் பூமகள் கண்மலர் மூடட்டுமே.
கண்ணை திறங்க அத்தா. அத்தா, அத்தா
மல்லிகா, ரவிக்கு மறுபடியும் என்னாச்சு?
பாருங்க, ஆடினார் பாடினார், ஆடி ஆடி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டார் டாக்டர்.
இன்னைக்கு ஆடித்தான் விழுந்தாரு. இதே நிலைமை நீடிச்சா அவருடைய நாடி விழுந்துடும்.
ஐயோ, நீங்களே இப்படி கைவிட்டுட்டா அப்புறம் நான் என்ன செய்வேன் டாக்டர்?
இனிமே என் மருந்து நம்பி பலன் இல்லம்மா. உடனே அவர் மகாபலிபுரத்துக்கு கொண்டு போகணும்.
மகாபலிபுரமா?
ஆமா, அங்க நீலா போன இடத்துக்கெல்லாம் நீங்களும் போகணும். அவங்க நடந்து காட்டின மாதிரி எல்லாம் நீங்களும் நடந்து காட்டணும். அப்பத்தான் கலைஞ்சு போயிருக்கிற அவருடைய நினைவுகளை ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியும். அவருடைய உயிரையும் காப்பாற்ற முடியும்.
டாக்டர், இதை விட்டு வேற வழியே இல்லையே.
கிடையவே கிடையாது. இனிமே ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க கூடாது.
சரி, நீங்க இவரை பாத்துங்க, இத வந்துட்டேன். அக்கா, அக்கா, அக்கா.
மல்லிகா, மல்லிகா, என்னம்மா என்னாச்சு?
என் வாழ்க்கை பாழா போயிடுச்சு அக்கா. நான் செய்த பாவத்துக்கெல்லாம் கை மேல பலன் கிடைச்சிடுச்சு.
என்னம்மா சொல்ற?
அவருக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சு அக்கா, பைத்தியம் பிடிச்சிடுச்சு. சாக போறேன்னு கதறாரு, என் கழுத்தை பிடிச்சு நெருக்க வர்றாரு.
ஐயோ, டாக்டர்கிட்ட காமிச்சியா? என்னம்மா சொன்னாரு?
மருந்துக்கு கட்டுப்படாத வியாதி இது. மகாபலிபுரத்துல செத்து போன அந்த பெண்ணுடைய ஆவி இவரை பிடிச்சி ஆட்டுது. மகாபலிபுரத்துக்கு போனா தான் அவருக்கு குணமாகும்னு டாக்டர் சொல்லிட்டாரு அக்கா.
மகாபலிபுரமா? மல்லிகா, நீ மறுபடியும் அங்க போகணுமா?
போ போன்னு சொல்ல வேண்டிய நீயாக்கா இப்படி கேக்குற?
மல்லிகா, போன்னு சொல்ற துணிச்சலும் எனக்கு வரல, போகாதன்னு தடுக்கிற மிருகத்தன்மை எனக்கு வரலம்மா.
அக்கா, தாலி கட்டாத ஒருத்தருக்கு துரோகம் பண்ண கூடாதுன்னு நீ தவிக்கிற. தாலி கட்டின கணவருக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணிட்டு நான் துடிக்கிறேன்.
ஐயோ, இந்த மாதிரி வார்த்தைகளால என்ன கொல்லாதம்மா. நீ எனக்காக செய்த காரியங்கள் ஒரு தாய் குழந்தைக்கு செய்யறதை விட அதிகமானது, ஒரு மனைவி கணவனுக்கு செய்யறதை விட மேலானது. ஆனா நீ மகாபலிபுரம் போற செய்தி கேள்விப்பட்டா அத்தா எரிமலையின் உச்சிக்கே போயிடுவாரும்மா.
போகலைன்னா என் கணவர் மரணத்தின் மடிக்கே போயிடுவார்.
மல்லிகா,
அக்கா, கண்ணுக்கு தெரியாம கைக்கு எட்டாத தூரத்தில் இருந்த அவன் வாழ் இப்போதான் கிட்ட நெருங்கி வருது. என்னால அதுக்கு எந்த ஆபத்தும் நிச்சயமா வராதக்கா.
என்னை பத்தி கவலைப்படாதேம்மா.
இப்ப நம்ம ரெண்டு பேரும் தாலியுமே ஊசலாடிக்கிட்டு இருக்கு. ஆனா காப்பாற்றப்பட வேண்டிய புனிதமான தாலி உன்னுடையதுதான். போ, உன் கணவருக்காக நீ மகாபலிபுரம் போ. போம்மா, போ போ.
ஏன் கோபால் இன்னும் மல்லிகாவை காணோமே?
அவங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு வரதான் போயிருக்கணும்.
அங்கேயே போகட்டும், அப்பத்தான் நாம் நினைச்ச மாதிரி நடக்கும். கோபால், நாம் மாமல்லபுரத்துக்கு போறது எல்லாருக்கும் தெரியணும்.
ஏன் ரவி, இந்த முயற்சியில நமக்கு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறியா?
கண்டிப்பா கிடைக்கும். என் கணக்கு தப்பவே தப்பா.